அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். பழமொழி 400, பதிவேற்றம் 13, கல்லாதார் அதிகாரத்தின் முதல் செய்யுள், 13வது செய்யுள், 11வது செய்யுள். இந்த செய்யுள் கற்றானும் கற்றார்வாய் கேட்டானும் இல்லாதார் தெற்ற உணரார் பொருள்களை ஏற்றல் எற்றல் அறிவு இலான் மெய்த்தலைப்பாடு பிறிது இல்லை நாவல் கீழ் பெற்ற கனி. ஒருவன் தனியாக தானே நூலை கற்றதனாலும் கற்றவர்களிடம் கேட்டு அறிவதனாலும் உண்மையான பொருளை கேட்டறிய மாட்டார்கள். ஆழ்ந்து அவர்கள் படிக்காவிட்டால் வெறும் கேள்வி ஞானத்தால் மட்டும் அவர்கள் தெளிவு பெற மாட்டார்கள். கல்வி அறிவு இல்லாதவன் உண்மை பொருளை அறிந்தான் என்பது எப்படி என்றால், நாவல் மரத்தின் பழங்கள் தானாக கீழே விழுவது போல சுவையற்றதாக இருக்கும் என்று சொல்லுகிற பழமொழி. கல்வி கேள்வி இல்லாதவர்கள் உண்மை பொருளை அறிய மாட்டார்கள் என்பது இதனுடைய கருத்து. ஒருவன் தானாக முயன்று கற்றாலும் அல்லது கற்றவர்கள் மூலம் கேட்டாலும் அவருடைய உண்மை பொருளை அறியாமல் கற்றானாகில் அது பலன் இல்லை. எப்படி என்றால், நாவல் மரத்தின் கீழ் தானாக விழுகிற நாவல் பழம் போல என்று சொன்ன பழமொழியை பார்த்தோம். மீண்டும் பழமொழி: கற்றானும் கற்றார்வாய் கேட்டானும் இல்லாதார் தெற்ற உணரார் பொருள்களை எற்றேல் அறிவு இலான்மை தலைப்பாடு பிரிது இல்லை நாவல் கீழ் பெற்ற கனி. நன்றி, வணக்கம்.